உங்க விருப்பப்படி லைஃப் பார்ட்னர் கிடைக்கணும்னா கீழ இருக்கிற லிங்கை கிளிக் பண்ணுங்க. உடனடியா ஃப்ரீயா ரெஜிஸ்டர் பண்ணுங்க.
நடைபெறவிருக்கும் நாடாளுமன்ற தேர்தலில் மக்கள் நீதி மய்யம் கட்சி போட்டியிடும் என்று நடிகர் கமலஹாசன் தெரிவித்திருக்கிறார். காங்கிரஸ் கட்சி தொடர்ந்து கமலஹாசனுக்கு அழைப்பு விடுத்து வந்தது. ஆனால் தொடர்ந்து அனைத்து அழைப்பிற்குமே மௌனம் காத்த கமலஹாசன் தங்களுடைய கைகள் கறை படிந்து விட்டது என்றும் மக்களவைத் தேர்தலில் மக்கள் நீதி மய்யம் கட்சி தனித்தே போட்டியிடும் என்று தெரிவித்திருந்தார். இதற்கிடையில் நடிகர் ரஜினிகாந்த் நாடாளுமன்ற தேர்தலில் தாங்கள் போட்டியிடப் போவதில்லை என்றும் தமிழக சட்டமன்ற தேர்தல்தான் எங்களுடைய இலக்கு என்று தெரிவித்திருந்தார். பின்னர் நடிகர் கமலஹாசன் ரஜினியுடைய ஆதரவு எங்களுக்கு இருக்கும் என்று நம்புகிறோம். ஆனால் ஆதரவு என்பது கேட்டு பெற வேண்டிய அவசியம் கிடையாது, அவர்களே கொடுக்க வேண்டும். இப்போது வரை தனித்து போட்டியிடுவதே மக்கள் நீதி மய்யம் கட்சியுடைய முடிவாக இருக்கிறது என்று தெரிவித்திருந்தார். இதனையடுத்து மக்கள் நீதி மய்யம் கட்சியுடைய இரண்டாவது ஆண்டு தொடக்கத்தில் நடிகர் ரஜினிகாந்த் தன்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்திருந்தார். அதற்கு நடிகர் கமலஹாசன் தன்னுடைய நன்றிகளை தெரிவித்து, நன்றி என் நாற்பது ஆண்டுகால நண்பரே, நல்லவர் துணை நிற்கும் போது நாற்பதும் எளிதே, நாளை நமதே என்று சூசகமாக தன்னுடைய ஆதரவை தெரிவித்திருந்தார். நடிகர் கமலஹாசன் ரஜினியுடன் கூட்டணி வைப்பதற்காக தொடர்ந்து அழைப்பு விடுத்து வரும் இந்த நிலையில் மக்கள் நீதி மய்யம் கட்சியுடைய தலைவரான கமலஹாசனும் நடிகர் ரஜினிகாந்தும் தேர்தலில் கூட்டணி வைக்க வேண்டும் என்று நடிகர் விஷால் தன்னுடைய விருப்பங்களை தெரிவித்திருக்கிறார். இது குறித்து அவர் பதிவிட்டிருப்பதாவது: நடிகர்கள் ரஜினிகாந்தும் கமலஹாசனும் சேர்ந்து வர வேண்டும். இது நடிகர் சங்க விழாவிற்கோ அல்லது வேறு எந்த நடிகருடைய வரவேற்புக்குமே கிடையாது. அவர்கள் வரவுள்ள மக்களவைத் தேர்தலுக்கு சேர்ந்து வர வேண்டும். இது மாற்றத்தை கொண்டு வரும் நடவடிக்கையாக அமையும் என்று தெரிவித்திருக்கிறார். இந்த நிலையில் நடிகர் விஷாலுடைய இந்த பதிவுக்கு உதயநிதி பதிலளிக்கும் வகையில் கமலஹாசன் மற்றும் ரஜினிகாந்த் இணைந்திருப்பது போன்ற ஒரு புகைப்படத்தை பதிவிட்டு, ஜெயலலிதா ஊழலுக்காக சிறை சென்ற போது தீர்ப்பை எதிர்த்தும் ஜெயலலிதாவுக்கு ஆதரவு தெரிவித்தும் கமல் உண்ணாவிரதம் என்று குறிப்பிட்டிருந்தார். ஆனால் உதயநிதி பதிவிட்ட அந்த புகைப்படம் ஜல்லிக்கட்டுக்கு ஆதரவாக நடிகர் சங்கம் ஏற்பாடு செய்த விழாவில் எடுக்கப்பட்டது என்றும் அந்த விழாவில் கமல், ரஜினிகாந்த் உள்ளிட்ட பலரும் கலந்து கொண்டனர் என்ற செய்திகள் தற்போது வெளியாகி இருக்கின்றன. இந்த நிலையில் போட்டோஷாப் செய்யப்பட்ட புகைப்படத்தை உண்மைத்தன்மை அறியாமல் உதயநிதி ஷேர் செய்து விமர்சனம் செய்திருப்பது அவர் மீது தற்போது பலரும் கண்டனங்களை தெரிவித்து வருகின்றனர். இதனையடுத்து உதயநிதி அவருடைய ட்விட்டர் பக்கத்தில், முதன்முறையாக உறுதி செய்யாமல் போலி போட்டோஷாப் செய்யப்பட்ட புகைப்படத்தை பகிர்ந்து விட்டேன், மன்னிப்பு கோருகிறேன், இது என் தவறுதான், என் அட்மினின் தவறு கிடையாது என்றும் அந்த புகைப்படத்தை டெலீட் செய்துவிட்டேன் என்றும் பதிவிட்டுள்ளார். உதயநிதியுடைய இந்த பதிவு தற்போது சமூக வலைதளங்களில் வைரலாக பரவி வருகிறது. இது பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படின்னு சொல்லி மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட்.
இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம கீழ இருக்க ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணி டாப் நியூஸ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.
உங்க விருப்பப்படி லைஃப் பார்ட்னர் கிடைக்கணும்னா கீழ இருக்கிற லிங்கை கிளிக் பண்ணுங்க. உடனடியா ஃப்ரீயா ரெஜிஸ்டர் பண்ணுங்க.